அமெரிக்கா கிட்ட பேர் சொல்ற மாதிரி நிறைய விமானங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் அமெரிக்கா 1990ல உருவாக்கின ஃபர்ஸ்ட் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் எதுனா F-22 raptor தான். இந்த விமானத்துக்குன்னு ஒரு தனி பேர் எப்பவும் அமெரிக்கா ஏர்ஃபோர்ஸ்ல உண்டு. அந்த விமானம் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அதோட காஸ்ட் அதிகன்றதால ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த விமானத்தை பத்தி ஒரு 8 முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். F-22 ராப்டரோட மிக முக்கியமான அம்சம் என்னன்னா ஸ்டெல்த் தான். அவ்வளவு சீக்கிரமா எந்த ரேடார்னாலையும் டிடெக்ட் பண்ண முடியாது. இது காரணம் என்னன்னா ஸ்பெஷல் மெட்டீரியல்ல கோட் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இதை யாராலையும் டிடெக்ட் பண்ண முடியாது. இது வந்து எனிமிக்கு சிம்ம சொப்பனமா இருக்குன்னு சொல்றாங்க. நார்மல் ஜெட்ல சூப்பர் சோனிக் ஸ்பீடுக்கு போகணும்னா ஆஃப்டர் பர்னர் யூஸ் பண்ணணும். ஆனா F-22 ராப்டருக்கு சூப்பர் க்ரூஸ் இருக்கு. அதாவது வித்தவுட் ஆஃப்டர் பர்னரும் சூப்பர் சோனிக் ஸ்பீடு மெயின்டைன் பண்ணிடும். இது ஃபியூல் சேவ் பண்ணும். ஜெட்டோட ரேஞ்ச் கூட இன்க்ரீஸ் ஆகும். ஜெட்ல த்ரஸ்ட் விக்டரிங் இருக்கிறதுனால எனிமியோட மிசைல் வரும்போது இது சீக்கிரமா டேர்ன் ஆக முடியும். அப்புறம் ஆங்கிள் சேஞ்ச் பண்ண முடியும் போன்ற அம்சங்களை கொடுத்துருக்காங்க. அதாவது டாக் ஃபைட்டுக்கு பேர் போன ஏர்கிராஃப்ட்னா அது F-22 raptor தான். இந்த விமானத்தோட அட்வான்ஸ் ரேடார்னால எனிமி என்னென்ன மிசைலோட வரான், அதோட சென்சார்ஸ் எல்லாமே இந்த விமானத்துல டிஸ்பிளே ஆகும். அதான் இந்த பைலட்டுக்கு வந்து ஈஸியா காட்டிடும். அதனால அந்த பைலட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த ஏர்கிராஃப்டோட அட்வான்ஸ் ரேடார்னால எனிமியோட மிசைல்ஸ் பாம்ஸ் எது வந்தாலும், அதாவது F-22 raptor நோக்கி எது வந்தாலும் ஈஸியா டிஸ்பிளேல ஷோ பண்ணிடும் பைலட்டுக்கு. பைலட் பார்த்து ஈஸியா டிசிஷன் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு இதை வடிவமைச்சிருக்காங்க. இன்சைடு பேல மிசைல்ஸ் பாம்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இதனால ஸ்டெல்த்துக்கு யூஸ் ஆகும். அப்புறம் இது air to air, air to ground மிசைல்ஸுக்கு carry பண்ற அளவு வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட். இந்த விமானத்தோட மிக முக்கியமானது என்னன்னா இதோட ஸ்பீடு தான். ஏன்னா 2400 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. இதனால ஈஸியா ஒரு இடத்துக்கு ரீச் பண்ண முடியும். காம்பேட் ரேஞ்ச் கூட 800 கிலோமீட்டர் அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ்ல எனிமி பேஸுக்கு ரீச் பண்ண ஃபாஸ்டா ஹெல்ப் பண்ணும். F-22 ராப்டரோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னா இதோட காஸ்ட் 150 மில்லியன்னு சொல்றாங்க. அதனால இதோட செலவினங்கள் அதிகமா இருக்கிறதுனால இது F-22 ராப்டரை 140ஆ குறைச்சிருக்காங்க அமெரிக்கா. இந்த விமானத்தோட ஸ்டெல்த்தை வச்சு அடுத்த விமானமான F-35 உருவாக்குனதுல இந்த விமானத்துக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவு இதை வச்சு காப்பி பண்ணி இந்த விமானத்தை உருவாக்கியிருக்காங்க.